தம்பி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே. மணி, நீ சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்த்ததே, வெளிநாட்டுக்கு படிக்க போறேன்னு சொல்லிட்டு போனா அப்புறம் ஆளே காணுமேப்பா ஊர் பக்கம்.
அது ஒன்றும் இல்லைண்ணா, ஸ்கூல் அங்கேயே முடிச்சிட்டேங்க, பிஜி முடித்தேன், வேலை கிடச்சிருச்சு. அதனால் அங்கேயே செட்டிலும் ஆயாச்சு. ஊருக்கு வந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அதான் வந்துட்டு உங்களால் பாட்டு போகலான்ட்டு வந்தேன். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கப்பா, ரொம்ப சந்தோஷம். நம்ம ஊர் பையன் இங்கேருந்து வெளிநாட்டில் போய் படித்து செட்டில் ஆயிருக்கிற, ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் என்ன, நம்ம ஊர் நிலவரமெல்லாம் எப்படி இருக்குதுங்க?
நம்ம ஊர் நிலவரமா?
ம்,
அது நான் உனக்கு சொல்கிறத விட நேரில் காட்டினா தான் புரியும். நீயே நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கோ. வா. அங்கே பார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
இது யார் தெரியுதா?
யார்?
நம்ம ராமசாமி பையன் மணி. சின்ன வயசுல வெளிநாட்டுக்கு போனாரு படிக்கிறதுக்கு.
ஆமாம்.
ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாரு.
ஓ அப்படியா, சரி. எப்படிப்பா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேண்ணா.
சரி சரி.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இந்த மாட்டு கொம்பில் எண்ணெய் வச்சுட்ருக்கேன்.
மாட்டுக்கொம்புக்கு எதுக்குண்ணா எண்ணெய் வைக்கிறீங்க?
மாட்டு கொம்பில் எண்ணெய் வச்சா தான் நல்லா பால் கறக்கும்.
மாட்டுக்கொம்புக்கு எண்ணெய் வச்சா நல்லா பால் கறக்குமா?
என்னையா நீ என்ன பாடையில் போய் என்னத்தை படிச்சிருக்க இது கூட தெரியாமல்?
என்னென்ன சொல்றாரு? மாட்டுக்கொம்புக்கு எண்ணெய் வச்சா எப்படின்னா பால் கறக்கும்?
இந்த ஊரில் அது அப்படிதான்ப்பா பழக்கம்.
ம்.
இவர் படிக்காத பாமரண்ணா, அதாவது இவருக்கு தெரியல.
ஓ அப்படியா? ஆ, அங்கே பார்த்தியா கருப்பு சட்டை போட்டு ஒருத்தர் வராரு. நம்ம ஊர்லேயே அதிகம் படித்தவர். அவரை கூப்பிட்டு கேட்டு பார்க்கலாம்.
ஓகேண்ணா, கேட்கலாம்.
சார் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இவர் நம்ம ராமசாமி பையன் மணிங்க.
ஆ ம் ம்
வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்திருக்கிறாரு. கரெக்டாக இங்கே வரும்போது சின்ன கண்ணு மாட்டோட கொம்பில் எண்ணெய் வச்சுட்டு இருந்தார்.
சரி.
கேட்டால் மாட்டு கொம்பில் எண்ணெய் வச்சாதான் நல்லா பால் கறக்குன்னு சொன்னார்.
ம்.
மணி அது தப்பு, மாட்டு கொம்பில் எண்ணெய் வைக்கிறதுக்கும் பால் கறக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்கிறாரு.
ஓ
நீங்கள் தான் நம்ம ஊர்லேயே ரொம்ப படித்தவர். இந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்ப்பு சொல்லுங்க.
ஹ குர்ரா.
ஆமாம்.
ஏண்டா ஊரு கட்டவனே, தேங்காய் எண்ணெய் வச்ச அப்புறம் பால் கறக்கு, நல்லெண்ணெய் வச்சா தானே நல்லா பால் கறக்கு. ஆறு கட்டவன, இந்தா போய் நல்லெண்ணெய் எடுத்து கொம்புல வெய்யி, நல்லா கறக்கு. படித்த முன்னால் மானத்தை வாங்கிட்டியாடா, என்ன அளவோ நீ போ.
மணி, இப்படிதான்ப்பா இருக்குது நம்ம ஊர் நிலவரம்.